ஹலோ கைஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நாளையிலேருந்து கங்குவா படம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கோயம்புத்தூரோட ப்ரீ புக்கிங் ஸ்டேட்டஸ் டே ஒனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி ஓகே, வாங்க பார்க்கலாம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஃபார்மேட்டில் ரிலீஸ் ஆக போகுது. 3D, 2D and IMAX. இந்த 3 ஃபார்மேட்லேயும் எப்படி என்னென்ன ஸ்டேட்டஸ்னு சொல்லி தனித்தனியாக ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2D ஃபார்மேட்டில் எவ்வளோ ஷோஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா 10 ஷோ வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் 10 ஷோவுமே வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் போயிட்டுருக்கு. அப்புறம் 3Dயில் பார்த்தோம்னா 69 ஷோ வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் 10 ஷோ சோல்ட் அவுட்டும் 50 ஷோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐமேக்ஸில் வந்துட்டு 6 ஷோ தான் வந்து அலாட்டே பண்ணியிருக்காங்க. அதில் அந்த 6 ஷோவுமே வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் போயிட்டுருக்கு. இதில் நம்ம ஐமேக்ஸில் பார்த்தோம்னா வந்துட்டு எப்போயுமே ஐமேக்ஸ் ஷோ வந்து ஒரு பெரிய படத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாளுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபஸ்ட் டே மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா கிளாடியேட்டர் 2ன்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் மூவி ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதுக்கு வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த 3 ஃபார்மேட்டையும் சேர்த்து மொத்தமாக எத்தனை ஷோஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 85 ஷோஸில் வந்துட்டு 66 ஷோஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 10 ஷோ வந்து சோல்ட் அவுட்டாக இருக்குது. இது வந்து வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸான்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இது கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். Because வந்து ஒரு பிக் பட்ஜெட் மூவிஸ் வருதுன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு இருக்காது. இன்னும் நிறையா ஷோஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க, நிறைய ஷோஸ் வந்து சோல்ட் அவுட்டும் ஆகும். பட் ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். Because வந்துட்டு இப்போ கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் நிறையா இடத்துல வந்து அமரன் படம் நல்லாவே ஓடிட்டுருக்கு தமிழ்நாட்டு ஃபுல்லாக. ஸோ வந்து கங்குவாவோட புக்கிங்ஸ் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றது நல்லாவே தெரியுது. பட் ஆனால் இது கண்டினியூ ஆகாதுன்னு நினைக்கிறேன். Because நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகி ஒரு வேளை நல்லா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எல்லா சைடும் சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது ரிவ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா போதும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக புக்கிங்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நீங்கள் கங்குவா படத்துக்கு டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டீங்களா என்ன ஏதுன்னு சொல்லி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இப்போ கோயம்புத்தூர் புக்கிங் ஸ்டேட்டஸ் பார்த்த மாதிரி உங்கள் ஊரோட புக்கிங் ஸ்டேட்டஸும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கோயம்புத்தூர் கூட சேர்த்து உங்கள் டிஸ்ட்ரிக்டோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் சேர்த்து போடுறேன். Okay guys, thank you for வாட்சிங் this video. Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.